ஒரு வழியா அந்த கிட்டினி திருட மாரிக்கு ஃபோன் அடிச்சு சொல்லியாச்சு, பார்க்க வாரேன்னு. அவனும் சரின்னுட்டான். நம்ம யாரு என்னன்னு ஒன்றும் சொல்லலை. போய் நேரில் பார்த்து பேசிக்கிட வேண்டியதுதான். இப்போ என்ன செய்ய? கனகாக்கு ஒரு ஃபோன் அடிச்சு வர சொல்லிடுவோம். அவளும் வந்தாதான் சரியா இருக்கும். ஹலோ கனகாவா, நான் மங்கம்மா பேசுறேன் டி. மங்கம்மா சொல்லு, என்ன இந்த நேரத்தில் ஃபோன் அடிச்சிருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமா கனகா, ரொம்ப முக்கியமான விஷயம்தான். நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஒரு இடத்துக்கு போகணும். என்ன மங்கம்மா, ஏற்கனவே இப்படித்தான் ஒரு தடவை கூட்டிட்டு போனேன். அன்னைக்கு போயிட்டு என்னெல்லாம் பாடுபட்டோன்னு தெரியும்ல உனக்கு. இன்னும் வேற போகணுமா? இப்போ யாரை பார்க்க போகணும்? எனக்கெல்லாம் இதெல்லாம் பயமா இருக்கு பார்த்துக்கோ. போயிட்டு நம்ம இவளுகிட்ட அடி வாங்க முடியாது. ரோட்டில் கடந்து அடிக்காளுக. எனக்கெல்லாம் அசிங்கமா இருக்கு. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்போ எங்கே போகணும்னு சொல்லு. கனகா, நான் சொல்றதை நல்லா கேளு. இந்த திட்டம் அருமையான திட்டம் பார்த்துக்கோ. இதை போட்டோம்னா இனிமே நம்மளுக்கு தோல்வியே கிடையாது. மருமகளுக்கு நம்மளுக்கு காலத்துக்கும் அடிமையாக தான் கிடக்கணும். பயந்துருவாளுக பயந்து. சரியா? அவளுகளை பயம் காட்டதான் இந்த திட்டம். நீ வா, நம்ம நேரில் பேசுவோம். என்னட்டி சொல்ற? இதெல்லாம் நடக்குமா? ஏன் மருமவக்காரி என் மகன்கிட்ட சொல்லிடுவாளோன்னு நேற்று ராத்திரி பூரா நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இன்னைக்கு என் மவன் காலையில ஆபீஸுக்கு போற வரைக்கும் எனக்கு உயிரே இல்லை தெரியுமா? என் மருமவ பின்னாடியே சுத்திக்கிட்டு அலையிறேன். இப்போ கூட அவளுக்கு தான் பூரி சுட்டுக்கிட்டு இருக்கேன். அடிய கனகா, இப்படியெல்லாம் மருமகளுக்கு பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்க முடியுமா? தினம் தினம் நம்ம எப்படி பயந்து சாவ முடியும்? அவளுக்கு தான் நம்மளுக்கு பயந்து அடிமையா கிடக்கணும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காளுக? இன்னைக்கு வந்தவளுகளுக்கு அவ்வளவு திமிரு ஏறி போயிட்டோ. நீ அவளுகளுக்கு வேலை செஞ்சுட்டு கிடக்காத. வா, இன்னைக்கு ஒரு வழி கட்டிடுவோம் அவளுகளுக்கு. அப்படியா மங்கம்மா? சரி, அப்ப நான் வாரேன். எங்க போறோம், என்ன செய்ய போறோம்னு தெளிவா சொல்லு. ஃபோன்லலாம் இந்த விஷயத்த பேச முடியாதுடி. என் மருமவ அந்த ஒத்த ரோசை எங்கனையாவது சொவத்துல காதை வச்சு கேட்டுக்கிட்டு இருப்பா. அவளுக்கு காது நல்ல பாம்பு காது. அன்னைக்கு நம்மளுக்கு தெரியாம நம்ம பின்னாடியே பஸ்ல வந்திருக்காளுகளே, நம்ம தானே கவனிக்காம விட்டுருக்கோம். அதனால நம்ம நேரில் பார்த்து பேசிக்கிடுவோம், ஃபோன்ல வேண்டான்னு. சரிட்டி, அதுவும் கரெக்டு தான். எங்க வரணும்னு சொல்லு, நான் வாரேன். ஆத்தங்கரைக்கிட்ட வந்துடுடி, சரியா? அங்க வச்சுதான் பேசணும். சரி மங்கம்மா, நான் வாரேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரட்டா? என் மருமவளுக்கு பூரி சுட்டு கொடுத்துட்டு வாரேன். பூரி எல்லாம் என்னத்துக்கடி சுட்டுட்டு கிடக்க? உன் மருமவளுக்கு 2 கிலோ புண்ணாக்கு வாங்கி கொடு, நல்ல திம்பா. அப்படியாட்டி, பூரியை விட புண்ணாக்கு நல்லா இருக்குமோ? என்ன புண்ணாக்கு நல்லா இருக்கும்? கடலை புண்ணாக்கா எள்ளு புண்ணாக்கா சொல்லு, நான் என் மருமவளுக்கு வாங்கி கொடுக்க. பிள்ளை பாவம் ஒல்லி குச்சா முருங்கக்காய் மாதிரி இருக்கா. அவளை நல்லா கொஞ்சம் உடம்பெல்லாம் வச்சு புசு புசுன்னு ஆக்கி விடணும். வாங்கி கொடுக்கண்டி, என்ன புண்ணாக்கு வாங்கணும்னு சொல்லு. ஏன் கடவுளே, இவ என்ன இப்படி பைத்தியம் பிடிச்சி போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா? நான் இவ நல்லா இருக்கட்டும்னு சொன்னேன்னா இவ மருமவக்காரி நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவளை திருத்த முடியாது போலயே. சரி மங்கம்மா, கோவப்படாத, நான் வாரேன் கிளம்பி. என்ன இந்த கனகா இப்படி மருமவா மருமவான்னு பயந்து சாவுறாளே. இவளை வச்சு ஒரு ஊறுகா கூட போட முடியாது போல. இவளை வச்சு எப்படி இந்த கடத்தல் வேலையை நான் நல்லபடியா செஞ்சு முடிக்க போறேன்னு தெரியலையே. முருகா, எனக்கு துணையா இருந்து என் மருமவளை கடத்துறதுக்கு உதவி செய்யி.
தை மாசமே வெயில் இந்த கிளி கிளிக்கே, இன்னும் பங்குனி மாசம் வந்துட்டுன்னா வெயில் பல்ல காட்டிக்கிட்டுல அடிக்கும் போல. மக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னு தெரியலையே. தோட்டத்துல நிறைய வேலை கிடக்கு, வீட்டுக்கு வந்துட்டு போவல எங்க நேரம் இருக்கு. சரி, ஏதோ அந்த துபாய்க்கார குடும்பம் நம்ம தோட்டத்துல வந்து வேலை செஞ்சுட்டு கிடக்கிறதுனால நம்மளும் வீட்டுக்கு அப்பப்ப வந்து ஒரு காப்பி தண்ணி எதையாவது குடிச்சிட்டு போக முடியுது. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம். மீனாட்சி, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயே.
ஏங்க இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஆ குடுமா. மீனாட்சி, நம்ம பிள்ளை 2 நாளா ஆளையே காணுமே. தினம் வந்துட்டு வந்துட்டு போவா, 2 நாளா வரலையே. போன் எதுவும் அடிச்சு கேட்டியா? இல்ல அவ ஏதாட்டும் போன் பண்ணாளா?
ஆமாங்க, எனக்கும் அதான் கவலையா இருக்கு. பிள்ளை தினம் வருவாளே, 2 நாள் ஆளையே காணும். மேலுக்கு எதுவும் முடியலையான்னு தெரியல. வாரீங்களா, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி மீனாட்சி, போவோம். 4 தெரு தள்ளி தானே கட்டி கொடுத்துருக்கோம் பிள்ளையன்னு நம்ம பாட்டுக்கு பேசாம இருக்க முடியாதுல்ல. பிள்ளைய ஒத்தைக்கு ஒத்த பிள்ளைன்னு ஒன்னையே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வச்சிருக்கோம். அந்த பிள்ளைக்கு ஏதாட்டும் ஒண்ணுன்னா தாங்க முடியுமா நம்மளுக்கு? வா போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஓ டாடி நைனா, நான் வந்துட்டேன். வாசல்ல செருப்பு கிடக்கு, பார்த்துட்டேன். நீர் உள்ளதானே இருக்கீரு?
மவளே வந்துட்டியா தங்கம்? இவ்வளவு நேரம் உன்னை தான் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். அங்கதான் வரலான்னு கிளம்பிக்கிட்டு இருந்தோம். 2 நாள் ஆளையே காணுமே, எங்கிட்டி போயிட்டே? மேலுக்கு எதுவும் முடியலையா தங்கம்?
மதர் மம்மி, வீட்டில் 2 நாளாக ஒரே போராட்டம் கலவரம், ரொம்ப பிஸியாக இருந்தேன். அதனால தான் வர முடியல. அதான் இன்னைக்கு காலையிலே ராமு வேலைக்கு போனோடனே ஓடி வந்துட்டேன்.
என்னது கலவரம் போராட்டமா? ஏம்மா பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனை போல. ஏம்மா என்னம்மா மாப்பிள்ளை எதுவும் உன்னைய அடிச்சுட்டாராம்மா?
ஏங்க வாய்க்கு வந்ததை பேசாதீங்க. மாப்பிள்ளை எதுக்கு இவ்வளவு அடிக்க போறாரு? இவ தான் மாப்பிள்ளை அடிச்சிருப்பா.
மதர் மம்மி, தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது பார்த்துக்கோங்க. நான் ராமு கூட எதுக்கு சண்டை போட போறேன்? அவர் ஒரு மனித கடவுள். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கூட நான் சண்டை போட மாட்டேன்.
பிறவு என்னடி, யார் கூட சண்டை? மாமியார் கூட சண்டை போட்ட?
நெட்ட தங்கம், மாமியார் கூட எல்லாம் சண்டை போடக்கூடாதுமா. மாமியார் உனக்கு அம்மா மாதிரி, சரியா? அவங்கள கடவுளா நினைச்சு பூஜை பண்ணணும், தெய்வமா நினைக்கணும். மாமியார் கூட சண்டை போடவே கூடாதுமா.
டேடி நைனா, புரியாம பேசாதீரும். எங்க மாமியார் ஒரு தெய்வமா? அது ஒரு அரக்கி, கொடூரமான கோணவாய் அரக்கி. அது என்ன செஞ்சுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன செஞ்சாங்க சொல்லு.
எம்மா, என் மாமியாரும் மாலாக்கா மாமியாரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஒரு சாமியாரை போய் பார்த்து கூட்டிட்டு வந்து எனக்கும் மாலாக்காக்கும் பில்லி சூனியம் வைக்க பார்த்தாங்க தெரியுமா? பில்லி சூனியம் வச்சு எங்கள் 2 பேரையும் அடிமையாக்கணும்னு திட்டம் போட்டாங்க. நேற்று 2 சாமியாரை கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவனுங்க 2 பேரும் சேர்ந்து என்னையும் மாலாக்காவையும் கட்டையை கொண்டு அடிக்க வந்தானுங்க. பிறகு எல்லாரும் சேர்ந்து, லட்சுமி அக்கா இளிச்சக்காலாம் இருந்தாங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து அவனுங்களை அடிச்சு ஓட ஓட விரட்டணும். அதெல்லாம் ஒரு பெரிய கதை. அதனால தான் 2 நாளாக நான் வரல, தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் மாமியாரை பார்த்து தெய்வங்க இருந்து டாடி நைனா.
அட கடவுளே, இப்படி எல்லாமா நடந்துச்சு? ஓ மாமியார் அப்படிப்பட்ட ஆள் இல்லையே தங்கம்.
என் பிள்ளை அந்த வீட்டுல போய் கஷ்டம்ல பட்டுக்கிட்டு இருக்கா. நான் சொன்ன மாப்பிள்ளைய கட்டி இருந்தான்னா இவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காதே. காதலு கல்யாணம்னு இவ பாட்டுக்கு போய் முடிவெடுத்துட்டு வந்துட்டா. இப்ப என்ன செய்ய? என் பிள்ளை அங்க கஷ்டப்படுறாளே, நான் இப்ப என்ன செய்வேன்?
டேடி நைனா, நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ராமு எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அவரை மாதிரி ஒரு நல்ல வீட்டுக்காரர் கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அவர் என் மேல உயிரே வச்சிருக்காரு. ராமு மாதிரி ஒரு நல்ல மனுஷன்னு பார்க்கவே முடியாது. அவரை பத்தி என்னைக்குமே குறை சொல்லாதீங்க. எல்லாம் செய்யறது பூரா அவங்க சித்தி தான்.
ஏ தங்கமே, எதுக்கு உங்க மாமியார் இப்படி செஞ்சாங்க? ஆ, அவங்க போய் சாமியாரை பார்த்து பில்லி சூனியம் வைக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. அப்பனா நீ என்ன செஞ்ச? வீட்டுல அவங்க கூட சண்டை எதுவும் போட்டியா?
எம்மா, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தானே இருக்கேன். நம்ம வீட்டில் எப்போ எந்திரிப்பனோ அதே மாதிரி தான் அங்கேயும் எந்திரிக்கேன். எந்திரிச்சு நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு பாடு பேச பக்கத்து வீட்டுக்கு இல்லை பக்கத்து தெருவுக்கு எங்கேயாவது போயிடுவேன். மத்தியான சாப்பாட்டுக்கும் ராத்திரி சாப்பாட்டுக்கும் மட்டும்தான் வீட்டுக்கு போவேன். சில நேரம் மத்தியான சாப்பாடு நான் இங்கேயே சாப்பிட்டு போயிடுவேன்ல, உனக்கு தெரியும்ல. பிறவு என்ன அவங்களுக்கு பிரச்சனை? அவங்களுக்கு அதெல்லாம் பத்தாதான். நான் வீட்டு வேலையெல்லாம் செய்யணுமா? காலையில் எந்திரிச்சு கோலம் போடணுமா, காப்பி போடணுமா, இட்லியை வைக்கணுமா, சட்னி வைக்கணுமா, சாம்பார் வைக்கணுமா, மத்தியான சோறு நைட்டு சோறு, வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி குப்பையெல்லாம் அள்ளி போட்டு எல்லா வேலையும் நான் செய்யணுமா? அதெல்லாம் அவங்க செய்கிறாங்களாம். அதுதான் அவங்களுக்கு கோவம். நான் செய்யலைன்னு எனக்கு பில்லி சூனியம் வைக்க பார்த்தாங்க.
அட பைத்தியக்காரி, குடியை கெடுத்துட்டியே. வீட்டுல அங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டியா? இன்னும் இப்படித்தான் பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டு அலையிறியா? கல்யாணம் ஆயிட்டுடி உனக்கு, இன்னும் வாலிப பிள்ளை நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? கொஞ்சமாட்டு பொறுப்பு வேண்டாம்? வீட்டுல காலையில எந்திரிச்சமா வீட்டு வேலையெல்லாம் பார்த்தமான்னு இருக்கணும். ஏதோ கொஞ்சம் நேரம் கிடைச்சதுன்னா அந்த நேரத்துல தான் பாடு பேச பக்கத்து வீட்டுக்கு போகணும். நீ இதையே ஒரு சோழியை வச்சுக்கிட்டு அலைஞ்சிருக்க. பிறகு உங்க அத்தைக்கு கோவம் வராம என்ன செய்யும்? அவங்க செஞ்சதுல என்னடி தப்பு இருக்கு? அவங்க செஞ்சது கரெக்டு தான். ஏங்க பிள்ளைக்கு புத்தி சொல்லி வீட்டுக்கு அனுப்புறதை விட்டுட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீரு? என்னன்னு கேளு அவரை. மாமியாருக்கு ஒழுங்கா அடக்க ஒடுக்கமா நல்ல மருமகளா இருக்க சொல்லுங்க.
நான் என்னத்த சொல்ல மீனாட்சி, என் பிள்ளைக்கு பில்லி சூனியெல்லாம் வைக்க பார்த்துருக்காங்க. ஒண்ணு கிடக்கா ஒண்ணு ஆயிருந்தா யாரு பதில் சொல்லுவா? என் பிள்ளை என் பிள்ளை, நானே ஒத்தைக்கு ஒத்தைன்னு ஒரே ஒரு பிள்ளைய வளர்த்து கண்ணா பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைய கொல்ல பார்த்துருக்காங்களே.
அட கோட்டிக்கார மனுஷா, இவர்கிட்ட போய் சொன்ன பாரு, ரெண்டு பக்கமும் குற்றால அருவியை திறந்து விட்டு அழுதுகிட்டு இருக்காரு. சரி, இவர்கிட்ட பேசினா வேலைக்கு ஆகாது, நம்மளே பேசுவோம். இங்க பாரு மகளே, கல்யாணம் ஆகி பொம்பளை பிள்ளை புருஷன் வீட்டுக்கு போயிட்டா அந்த குடும்பத்தை தான் குடும்பமா நினைச்சுக்கிடணும், சரியா? இனிமே அதான் உன் வீடு. அந்த வீட்டுல எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கிடணும். உன் மாமியார் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்காங்கல்ல, நீ அவங்களுக்கு ஏதாட்டும் ஒரு உதவி செய்யலாம்ல. ஒரு காய் வெட்டி கொடுக்கறது, காப்பி போட்டா எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கறது, ஒரு துணியை காய போடுறது, ஒரு சின்ன சின்ன வேலையை செய்யலாம்ல. இப்படியே பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டு அலைஞ்சின்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? பிள்ளைய பெத்து வளர்த்து விட்டுருக்கா பாருன்னு பெத்த தாயத்தான் சொல்லுவாங்க. என்னைய மட்டுமா சொல்லுவாங்க? மாப்பிள்ளையும் சொல்லுவாங்க. ஒரு கூறு கிடையாது, இவளை போய் கட்டி கூட்டிட்டு வந்துட்டான்னு சொல்லி மாப்பிள்ளையும் தான் குறை சொல்லுவாங்க. மாப்பிள்ளைக்காகவாது நீ செய்யலாம்லம்மா.
எம்மோய், நீ சொல்றது கரெக்டு தாம்மா. நான் இப்படிலாம் இருந்திருக்க கூடாது, கொஞ்சம் பொறுப்போட இருந்திருக்கணும். அதனால தான் எங்கள் மாமியார் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. சரி, இனிமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னைய மாற்றிக்கிடுறேன். என்ன, உங்களுக்காகலாம் ஒன்றும் கிடையாது, ராமுக்காக தான். அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருக்காக நான் மாற்றிக்கிடுறேன். அவருக்காக நான் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். முழுசாக செய்ய முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிடுறேன். அவருக்கு நல்ல காப்பி சாப்பாடு எல்லாம் நானே செஞ்சு கொடுக்கேன். சரியா?
போதும் தங்கமே, நீ இவ்வளவு சொன்னதே போதும். நீ மாறிடுவ, நீ நல்ல பொறுப்பான பிள்ளையா மாறிடுவ. ஒரு நல்ல மருமகளா, ஒரு நல்ல மனைவியா நீ இருப்பம்மா. எனக்கு நம்பிக்கை வந்துட்டு தங்கமே.
டேடி நைனா, அழுகையை நிறுத்துங்க, எனக்கும் அழுகையா வருது.
சரி தங்கமே, நான் இனிமே அழமாட்டேன்.
ஏமோய், என்ன குழம்பு வச்ச இன்னைக்கு?
புளிக்குழம்பு வச்சு கீரை கடைஞ்சி வச்சிருக்கேம்மா, சாப்பிடுறியா?
உன் புளி குழம்பையும் கீரையும் நீயே தின்னு. வேணா டேடி நைனாக்கு குடு, பாவப்பட்ட ஜீவன் உட்காந்து திம்பாரு. நானும் ராமும் இன்னைக்கு ஹோட்டல்ல போய் சாப்பிட போறோம்.
அப்படியா மகளே, ஹோட்டலுக்கு போறீங்க? சரி சரி, போய் நல்லா சாப்பிட்டு வாங்க.
ஏம்மா, வந்ததுல இருந்து பார்க்க ஆச்சியும் தாத்தாவும் எங்க காணோம்?
ஊருக்கு போயிருக்காங்கம்மா, 2 நாள் ஆச்சு. நீ வரல, அதனால உனக்கு தெரியல. ஊர்ல தோட்டத்துல மோட்டர் ரிப்பேர் ஆயிட்டே இருக்கு, அதான் போய் பார்த்துட்டு புது மோட்டர் வாங்கி மாட்டிட்டு வரேன்னு போயிருக்காங்க.
அப்படியாம்மா, சரி, வந்தோடனே பார்க்கேன். மணி 1 ஆக போதில்ல, நான் கிளம்புறேன். அப்புறம் ராமு ஹோட்டலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, திட்டுவாரு.
சரி மக்களே, சந்தோஷமா போயிட்டு வா.
டேடி நைனா, சும்மா சும்மா சின்ன பிள்ளை மாதிரி அழக்கூடாது சரியா? அம்மா புளிக்குழம்பு கீரையும் தருவாங்க, உட்காந்து சாப்பிட்டுட்டு தோட்டத்தில் போய் வேலையை பாரும். நான் சாயந்தரம் வாரேன்.
சரி தங்கம், போயிட்டு வா.
ஏம்மா, நாளைக்கு நல்ல மீன் வாங்கி குழம்பு வச்சு பொரிச்சு வச்சிருந்தேன். நாளைக்கு மத்தியானம் சாப்பிட இங்கே வந்துடுறேன்.
சரிம்மா, நல்ல மீனை பார்த்து வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு பொரிச்சு நல்லா சுட சுட சோறு பொங்கி வைக்க. நாளைக்கு மத்தியானம் சாப்பிட வந்துருன்னு, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ ஆட்டும்மா, நாளைக்கு சாப்பிட வந்துடுறேன்.
அடியே, வரும்போது மாப்பிள்ளையும் சேர்த்து கூட்டிட்டு வாடி.
சரிம்மா, நீங்கள் வைக்கிற மீன் குழம்பு ராமுக்கு ரொம்ப பிடிக்கும், கூட்டிட்டு வரேன் அவரையும்.
சரிம்மா, நீ கிளம்பு, மாப்பிள்ளை அங்க காத்துக்கிட்டு இருப்பாரு.
பேபிமா, கரெக்டா வந்துட்டியே. இந்த ஹோட்டல் தான், போய் சாப்பிடுவோமா?
ஆ ஆட்டோ ராமு, ரொம்ப பசிக்கி, வாங்க சீக்கிரம் போவோம்.
பேபிமா, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? இதெல்லாம் நம்பவே முடியலையே. சித்தி இப்படி இல்லாம பண்ணாங்க.
ஆமா ராமு, இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நானே சமாளிச்சிருவேன். இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லணும்ல. பிறகு நான் சொல்லாமல் மறைச்சிட்டு வேற யாராட்டும் வந்து என்னைக்காவது உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா நீங்கள் என்னைய தானே தப்பாக நினச்சிக்கிடுவீங்க. அதனால தான் இப்போமே சொல்கிறேன்.
சரி பேபிமா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் வீட்டில் போய் சித்திட்ட கேட்கேன்.
வேண்டாம் ராமு, நீங்கள் ஒன்றும் கேட்க வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரியே இருங்க, சரியா?
எதுக்கிட்ட இப்படி சொல்ற? நம்ம முதல்லயே கேட்கணும். இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது. இன்னைக்கு சாமியாரை போய் பார்த்த மாதிரி நாளைக்கு வேற ஏதாட்டும் ஒண்ணு செஞ்சா என்ன செய்ய?
ராமு, அவங்க அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அவங்க ஒரு டம்மி பீஸு. இந்த மாலாக்கா மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க கூட சேர்ந்து தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையும் பிரித்து வச்சா சரியா போயிடும். இதெல்லாம் நான் பார்த்துக்கிடுறேன், நீங்கள் இதை நினச்சி கவலைப்படாதீங்க.
இருந்தாலும் நான் ஒரு தடவை சத்தம் போட்டுறேன் நெட்டமா, அப்பந்தான் எதுவும் செய்ய மாட்டாங்க.
வேண்டாம் ராமு, சொன்னா கேளுங்க. இந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க. அவங்க கல்கத்தால இருந்து வீடு கடை எல்லாத்தையும் போட்டுட்டு நம்மளை நம்பி தானே வந்திருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. நம்ம ஏதாட்டும் ஒன்று சொல்ல போக பிறகு மனசு கஷ்டமா இருக்கும். சொந்த பிள்ளையா இருந்தா இப்படி செய்வானா? அவங்க அண்ணன் மகன் தானே, அதனால தான் நம்மளை இப்படி பேசிட்டான்னு அவங்க நினச்சிக்கிடுவாங்கல்ல. அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது. அவங்க பாட்டுக்கு அவங்க வீடு மாதிரி சந்தோஷமா இருக்கட்டும், சரியா? நீங்க போய் எதையும் கேட்டு வைக்காதீங்க. நீங்க பேசாம இருங்க, நான் பாத்துக்கிடுறேன் இந்த பிரச்சனையை.
பேபிமா, உன்னைய பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எங்க போய் சண்டை இழுக்கலாம் தானே போவ, இப்போ நல்ல பொறுப்பா பேசுறியே. குடும்ப பொறுப்பு வந்துட்டு போல.
பிறவு என்ன செய்ய ராமு, வீட்டில் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருக்கணும்ல. நம்ம பாட்டுக்கு என்னத்தையாவது ஒன்று பேசி சண்டை இழுத்துருவோம். பிறகு அவங்களுக்கும் கஷ்டம், நம்மளுக்கும் கஷ்டம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு கஷ்டத்தோடு எப்படி ஒரே வீட்டில் இருக்க முடியும்? மாமியார் மருமகனா சண்டை போட தான் செய்வாங்க. நீங்கள் போய் கேட்டால் தான் தப்பு. நான் போய் அவங்க கூட சண்டை போட்டால் தப்பு கிடையாது. மாமியார் மருமகளும் அடிச்சுப்போம் கூடிப்போம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, இருந்தாலும் இந்த பிரச்சனையை உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். வேற எதுக்கும் நீங்கள் போய் அவங்ககிட்ட சண்டை போடணும்னு நினச்சலாம் நான் சொல்லலை ராமு.
பேபிமா, நீ எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவல்ல, இருந்தாலும் எதுனாலும் என்கிட்ட சொல்லிருன்ன. உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது. உன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன்.
யோ பொக்கவாயா, ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசாதீரும். பிரியாணி ஆறுது பாருங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க.
கொஞ்சம் கூட பாசமாவே பேச மாட்டா. எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு உழுவா. சுத்த ரசனை கெட்டவா.
சரி, மத்தியானத்துக்கு மேலே லீவா உங்களுக்கு?
லீவா? என்னத்துக்கு லீவு? லஞ்ச் பிரேக்குடி. மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் தினம் லஞ்ச் பிரேக்குன்னு தெரியும்ல உனக்கு. அதான் சாப்பிட கூப்பிட்டேன். இப்ப சாப்பிட்டுட்டு ஓடணும். சாயந்தரம் வேலையை முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவேன்.
சரி, அப்போனா நான் தனியாக தான் போகணுமா? உங்கள் கூட பைக்கில் போயிடலான்னு நினச்சேனே.
வீடு பக்கத்துல தானே டீ இருக்கு, நடந்து போ.
அதெல்லாம் கிடக்கட்டும். சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது எனக்கு திங்க என்ன வாங்கிட்டு வருவீரு?
என்ன வேணும் பேபிமா சொல்லு.
ஏதாட்டும் நல்ல மில்க் ஸ்வீட்டாக பார்த்து வாங்கிட்டு வரோம், அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி பேபிமா, சாயந்தரம் வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சரி ராமு, சாப்பிடுங்க. பிரியாணி ஆறப்போகுது, நேரம் ஆயிட்டு. சாப்பிட்டுட்டு நீங்கள் என்ன ஆஃபீஸ்க்கு வேற போகணும்ல. நான் அது போய் மரத்தடியில் கதை பேச போயிடுவேன். M M M M M M M.
M M M M M M M.
Ramu, biryani சூப்பராக இருக்குல்ல இந்த கடையில்? நாளைக்கும் இங்கேயே வந்து சாப்பிடுவோமா?
எம்மாடி, தினம் வந்து கடையில சாப்பிட முடியுமா? எப்படி கட்டுப்படி ஆகும்? வீட்லயே சாப்பிடுவோமா?
சும்மா சொன்னேன்.
நல்ல வேளை சும்மா சொன்னேன்னு சொல்லிட்டா. கடையில தான் தினம் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தா எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்குமே. சரி, பில்லு கொடுத்துட்டு வாரேன், போகுமா?
ஆ சரி சரி போவோம். பிரியாணி சாப்பிட்டேன்னு சொல்லி இப்போ போய் மரத்தடியில் எல்லாரையும் வெறுப்பேற்றணும்.